தங்கள் மனம் கவர்ந்த திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சற்று வட்ட வடிவமான முக அமைப்பு, சாந்தமிக்க கருணை மிகு கண்கள், பரந்த நெற்றியுடன் கூடிய தோற்றப்பொலிவு, பழம்பெரும் குணச்சித்திர கலைஞர்கள் வீரராகவனையும் பூர்ணம் விஸ்வநாதன் அவர்களையும் ஞாபகப்படுத்தும் பிரதிபலிப்பு, அட்சரம் பிசகாமல் வசன மொழிகளை ஏற்ற தாழ்வுகளுடன் பேசி வசீகரிக்கும் பிரத்யேக வெண்கல குரல் என அத்துணை காரணிகளையும் தன்னகத்தே கொண்டவர்தான் கலை உலகின் தந்தை கதாபாத்திர சிறப்பு நாயகர் திரு டெல்லி குமார் ஆவார். நாடக கலைஞராக, திரை உலக நடிகராக, கதை ஆசிரியராக, பின்னணி குரல் கலைஞராக என எண்ணற்ற பன்முக திறமைகளை தன்னுள் உடையவர். பிரபல திரை நாயகர் அரவிந்த் சுவாமியின் தந்தை, பழம்பெரும் வில்லன், குணச்சித்திர நாயகர், நாடக காவலர் R.S.Manohar அவர்களின் நெருங்கிய உறவினர். சிவகுமார், ரஜினிகாந்த் என தனது திரை உலக பயணத்தை ஆரம்பித்து மாதவன், விக்ரம், சூர்யா என அனைத்து முன்னணி நாயகர்களுடன் தேர்ந்த நடிப்பால் வலம் வந்தவர். வெள்ளித்திரை மட்டுமின்றி சித்தி, Metti oli, ஆனந்தம், பொம்மலாட்டம், Pandavar illam என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற சின்னத்திரை மெகா தொடர்களில் முத்திரை பதித்தவர். கலைமாமணி விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது என எண்ணற்ற விருதுகளையும் வென்றவர். இப்பேற்பட்ட சிறப்புகளுக்கும் பெருமைகளுக்கும் உரியவரான திரு டெல்லி குமார் அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், அவருடைய குடும்ப பின்னணி யாது, கலைத்துறையில் எவ்வாறு கால் பதித்தார், உலகளாவிய வணிக பணியை ஏன் துறந்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள், மெகா தொடர்கள் யாவை, யாரை திருமணம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அரவிந்த் சுவாமியை எதற்காக தத்து கொடுத்தார், தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார் என தொடர் கேள்விகளுக்கு விடையளிக்கும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை பூர்வீகமாக கொண்ட வைதீக குடும்பத்தைச் சேர்ந்த சுவாமிநாதன் அவர்களின் இளைய செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகர் பஞ்சாபகேசன் எனும் இயற்பெயருடைய டெல்லி குமார் ஆவார். இவருடன் பாக்கியலட்சுமி மற்றும் சகுந்தலா எனும் இரு மூத்த சகோதரிகள் உடன் பிறந்தவர்கள் ஆவர். இவர்களில் மூத்த சகோதரி பாக்கியலட்சுமி அவர்களின் கணவர்தான் முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவராகவும் மத்திய சட்டத்துறை அமைச்சராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பதவி வகித்த Jana Krishnamurthy ஆவார்.
கர்ம வீரர் காமராசருக்கு அடுத்து தமிழ்நாட்டிலிருந்து தேசிய அரசியலில் பங்களித்த தேசிய கட்சி ஒன்றின் தலைவராக, அதாவது பிஜேபிக்கு தலைவராக இருந்த பெரும் சிறப்புக்குரியவரும் ஆவார். இதைப் போலவே டெல்லி குமார் அவர்களின் தாய்மாமன் மகன்தான் நாடக காவலர் R.S.Manohar ஆவார். டெல்லி குமார் அவர்களின் தந்தை சுவாமிநாதன் அவர்கள் பிரபல கிரிமினல் வழக்கறிஞரும் கூட. இவ்வாறு கனிவும் கண்டிப்பும் கல்வியின் பின்புலமும் பெரும் உயர் பதவிகளும் மிக்க குடும்பத்தில் பிறந்தவரான டெல்லி குமார் அவர்களை அவருடைய இயற்பெயர் பஞ்சாபகேசன் என்ற தாத்தாவின் பெயர் சொல்லி மரியாதை நிமித்தமாக அழைக்காமல் குமார் என்ற பெயர் வைத்தே குடும்பத்தினர் அழைக்கலாகினர். இதனால் பஞ்சாபகேசன் என்ற இயற்பெயரை மறைந்து போகும் அளவுக்கு குமார் என்ற பெயரே நிலை பெற்று போனது. இவ்வாறு குமாரானவருக்கு இயற்கையிலேயே கலையின் மீது பெரும் ஈடுபாடும் காணப்பட்டது. ஆகவே ஊர் திருவிழாக்களில் இடம்பெறும் கலை நிகழ்ச்சிகளை காண்பதும் அக்கலைஞர்களைப் போன்றே வசனங்களை பேசி நடித்து காண்பிப்பதும் என கலையார்வத்தை நன்கு வளர்த்து கொள்ள ஆரம்பித்தார். நாடக காவலர் ஆர் எஸ் மனோகரின் நெருங்கிய உறவினர் ஆகையால் கலையின் பின்புலமும் டெல்லி குமார் அவர்களுக்கு வளர வளர அவரை பின்தொடர்ந்தே வந்தது. ஒரு பக்கம் கலையார்வம் மிகுந்திருந்தாலும் மறுபக்கம் கல்வியின் மீதும் பெரும் ஈடுபாடு கொண்டவராகவே கல்வியையும் கலையையும் தனது இரு கண்களாக பாவித்து வளரவும் ஆரம்பித்தார். இதை மெய்ப்பிக்கும் வண்ணமாக தான் கல்வி கற்ற பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் தன்னை முதன்மை மாணவராக இணைத்துக் கொண்டு பாராட்டினையும் பரிசுகளையும் வென்றே வந்தார். இதன் பின்பு பள்ளி படிப்பை வெற்றிகரமாக முடித்தவர் இதையடுத்து தனது கல்லூரி படிப்பை டெல்லியில் சிறப்புடன் ஆரம்பித்தார். இவ்வாறு டெல்லி கல்லூரியில் Indian Institute of Foreign Trade எனும் ஐ I F T என்ற இளங்கலை படிப்பை முடித்தவர் தான் கற்ற கல்விக்கேற்ற பணியை தேர்ந்தெடுத்து பயணிக்கவும் ஆரம்பித்தார். இதன் பேரில் தனது மனைவியின் மூத்த சகோதரி வசந்தா அவர்களின் கணவரும் பிரபல தொழில் அதிபருமான V.D.Swamy அவர்களின் டெல்லி நிறுவனத்தின் அதிகாரியாக பணியாற்றி வந்தார் டெல்லி குமார் அவர்கள். இருப்பினும் கலையின் மீதிருந்த ஆர்வம் சற்றும் குறையாதவராக கலை தாகத்தால் டெல்லியில் இயங்கி வந்த அமைச்சூர் நாடக குழுக்களில் தன்னை இணைத்துக் கொண்டு பணியின் நேரம் போக மாலை வேளைகளில் நாடக மேடையேறி பிரதான கதாபாத்திரங்களை ஏற்று நாடக உலக ரசிகர்களை கவர்ந்ததுடன் நடிப்புலகில் தன்னை திறம்பட செம்மைப்படுத்தியும் கொண்டார். இதன் பின்னர் தனது தலைமையில் நாடகங்களை அரங்கேற்ற ஆரம்பித்தவர் தனது பன்முக ஆற்றலின் மறுவடிவாக நாடகங்களையும் திறம்பட எழுதி அதனையும் மேடையேற்றி நடிக்கவும் ஆரம்பித்தார். இன்னும் குறிப்பாக கூற வேண்டுமே ஆனால் குமார் அவர்களின் முதல் நாடகமே ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு பாவை விளக்கு என்ற திரைப்பட படப்பிடிப்பிற்காக டெல்லி வந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தலைமையில் வெகு சிறப்பாக அரங்கேறியது. மேடையில் மிகுந்த கலை நுணுக்கத்துடன் நடித்த குமார் அவர்களின் நடிப்பைக் கண்டு வியந்து போன சிவாஜி கணேசன் அவர்கள் அவரை நேரடியாக அழைத்து பாராட்டிய மறக்க முடியாத நிகழ்வுகளும் நடந்தேறியதுண்டு.
அது மட்டுமின்றி குமார் அவர்களின் நண்பராகி போன சிவாஜி கணேசன் அவர்கள் இதையடுத்து குமார் அவர்கள் மேடையேற்றிய நாடகங்களின் ரசிகராகி போனதுடன் விருது வழங்கியும் பாராட்டியுள்ளார். குமார் அவர்களின் தீர்ந்தது கணக்கு என்ற பிரபல மேடை நாடகம் சுமார் இருநூறு முறை நாடக மேடை ஏறியதுடன் நாடக உலக ரசிகர்களால் பெரிதும் வரவேற்கப்பட்ட நாடகமும் ஆகும். தீர்ந்தது கணக்கு என்ற நாடகத்தின் புகழ் நன்கு பரவ தொடங்கிய நிலையில் தராசு சிரிக்கிறது என்ற நாடகத்தையும் மேடையேற்றி வெற்றி கண்டார் டெல்லி குமார் அவர்கள். இது மட்டுமின்றி பிரபல ஆங்கில எழுத்தாளர் அகதா கிறிஸ்டியின் விட்னஸ் ஃபார் the prosecution என்ற நாவலை தமிழாக்கம் செய்து அதற்கு கதை வசனம் எழுதி மேடையேற்றவும் செய்தார் குமார் அவர்கள். இவ்வாறு வெகு சிறப்புடன் நாடகங்களை மேடையேற்றி வந்த நிலையில் குமார் அவர்களின் நடிப்பாற்றலை கண்டு வியந்த இயக்குனர் சிகரம் KBalachander அவர்கள் அவரை பாராட்டியதுடன் தன்னுடைய நாடக குழுவிலும் இணைந்து பணியாற்றவும் அழைப்பு விடுத்தார். இவ்வாறு பலருடைய வற்புறுத்தலின் காரணமாக டெல்லியில் தான் பணிபுரிந்து வந்த இன்டர்நேஷனல் ட்ரேட் எனும் உலகளாவிய வர்த்தக பணியை ராஜினாமா செய்துவிட்டு கலைகளின் புகலிடமாக விளங்கிய தமிழகத்தின் தலைநகராம் சென்னையை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தார் குமார் அவர்கள். இதன் பின்பு எண்ணற்ற மேடை நாடகங்களை அரங்கேற்ற ஆரம்பித்தவரின் நடிப்பு திறனை அறிந்த தமிழ் திரையுலகம் அவரை தன்பால் வரவேற்றது. இதன் அடிப்படையில் தந்தை கதாபாத்திர கலைஞராக தமிழ் திரை உலகில் கால் பதித்தார் குமார் அவர்கள். இதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு சுதர்சன் என்டர்பிரைசஸ் தயாரிப்பில் பிரபல நடிகரும் இயக்குனருமான ரா சங்கரன் இயக்கத்தில் சிவகுமார், ஜெயசித்ரா நடிப்பில் வெளியான ஒன்னே ஒன்னு கண்ணே கண்ணு என்ற திரைப்படத்தின் வாயிலாக ஜெயசித்ரா சுருளிராஜனின் பெரியப்பாவாக பெரும் செல்வந்தர் கதாபாத்திரத்தை ஏற்று முதன் முதலில் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார் குமார் அவர்கள். கலைத்துறையில் குமார் என்ற பெயரில் அதிகமானவர்கள் இருந்த காரணத்தினால் டெல்லி குமார் என்ற பெயரில் அறிமுகமாகி ரசிகர்களின் வரவேற்பையும் பெற்றார். மேற்கண்ட திரைப்படத்தில் வி குமார் வாலி பாடலிசை கூட்டணியில் S P Balasubrahmanyam, P Susheela வசீகர பின்னணியில் ஒலித்த பால் மணம் பூமணம் என்ற பாடல் அக்காலங்களில் வெகு பிரபலமாகும். இதன் பின்னர் நாடகத்துறையில் தனது கவனத்தை செலுத்தி வந்த டெல்லி குமார் அவர்களை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் விஜயமீனா பிலிம்ஸ் தயாரிப்பில் பிரபல எழுத்தாளர் சுஜாதா அவர்களின் நாவலை தழுவி பஞ்சு அருணாச்சலம் கதை வசனத்தில் ஆர் பட்டாபிராமன் இயக்கத்தில் ரஜினிகாந்த், ஜெய்சங்கர், ஸ்ரீதேவி நடிப்பில் காயத்ரி என்ற கிரைம் த்ரில்லர் திரைப்படத்தின் வாயிலாக மீண்டும் தோன்ற வாய்ப்பளித்தது தமிழ் திரை உலகம். இதன் அடிப்படையில் எம் என் ராஜம் அவர்களின் இணையாக காயத்ரி என்ற ஸ்ரீதேவியின் தந்தை கதாபாத்திரம் என குறைவான காட்சிகளில் தோன்றி இருப்பினும் நிறைவான நடிப்பை தந்து தமிழக ரசிகர்களின் பேர் அபிமானத்தை நன்கு பெற்றார் டெல்லி குமார் அவர்கள்.
அவ்வேளைகளில் யாரும் எதிர்பாராத வகையில் மாறுபட்ட கதையம்சம் கொண்ட திரைப்படமாக வெளியான காயத்ரி என்ற திரைப்படம் இந்திய திரை உலகையே திரும்பி பார்க்க வைத்த திரைப்படம் என்பதை மறுப்பதற்கு இல்லை. இதன் பின்னர் பன்முக திறமைகளை டெல்லி குமார் அவர்கள் ஒருங்கே பெற்றிருந்தாலும் தமிழ் திரையுலகம் அவரை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றே கூற வேண்டும். ஒரு சிறந்த நடிகரின் பங்களிப்பை அவ்வேளையில் தமிழ் திரையுலகம் இழந்துவிட்டது என்பது நிதர்சனமான உண்மையாகும். இதையடுத்து தனது நாடக குழுவில் அதிக கவனம் செலுத்தி வந்த டெல்லி குமார் அவர்களை கௌரவிக்கும் வண்ணமாக அவருக்கு கலைமாமணி விருதினை வழங்கி தமிழக அரசு சிறப்பித்தது. இதன் பின்னர் பல ஆண்டுகள் கழித்து கே பாலச்சந்தர் அவர்கள் பிரேமி என்ற சின்னத்திரை தொடர் ஒன்றை இயக்கி தயாரித்த போது அதில் தோன்றி சின்னத்திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமானார் டெல்லி குமார் அவர்கள். இதையடுத்து வாரிசு என்ற தொடரில் பாம்பே ஞானத்துடன் இணைந்து பிரதான கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த டெல்லி குமார் அவர்களை தேடி சின்னத்திரை வாய்ப்புகள் நாடி வர ஆரம்பித்தன. இதனைத் தொடர்ந்து நிம்மதி உங்கள் சாய்ஸ், சித்தி, ஆனந்த பவன் என தோன்றி வந்தவரை புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு வார்த்த தொடர்தான் Metti oli ஆகும். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு சினி டைம்ஸ் என்டர்டைன்மெண்ட் சித்திக் தலைமையில் திருமுருகன் கதை வசனம், இயக்கம் மற்றும் நடிப்பில் வெளியான Metti oli என்ற தொடரின் மூலம் தனம், சரோ, லீலா, விஜி மற்றும் பவானி எனும் ஐந்து மகள்களின் தந்தையாக நிலத்தரகர் சிதம்பரம் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று தனது துயர் மிகு யதார்த்த நடிப்பால் ஐந்து மகள்களின் தந்தையாக மட்டுமல்ல தமிழக ரசிகர்களின் தந்தையாகவே என்ன தோன்றும் அளவுக்கு நடித்ததுடன் இறுதியில் மறைந்து போகும் கதாபாத்திரத்தில் மனதை கலங்க வைத்திருப்பார் டெல்லி குமார் அவர்கள். Metti oli தொடரில் டெல்லி குமார் அவர்களின் மறைவு காட்சியை கண்டு மாரடைப்பால் ரசிகர் ஒருவரும் மறைந்த செய்தி அவ்வேளைய பத்திரிகை மற்றும் ஊடகங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை மட்டுமல்ல சோகத்தையும் ஏற்படுத்தியது. இதன் பின்னர் அண்ணாமலை, ஆனந்தம், முந்தானை முடிச்சு, பொம்மலாட்டம், ரங்க விலாஸ், பார்த்த ஞாபகம் இல்லையோ, புகுந்த வீடு, என் பெயர் மீனாட்சி, லக்ஷ்மி ஸ்டோர்ஸ் என எண்ணற்ற தொடர்களில் தோன்றி சின்னத்திரை ரசிகர்களின் பேரபிமானத்தையும் பெரும் வரவேற்பையும் பெற்ற டெல்லி குமார் அவர்கள் வெள்ளித்திரையை விட அதிகளவு சின்னத்திரை தொடர்களில் தோன்றிய பெருமைக்குரியவரும் ஆவார். தமிழ் திரை உலகில் ஜெயசித்ரா மற்றும் ஸ்ரீதேவி தந்தையாக தோன்றி நடித்த டெல்லி குமார் அவர்கள் சுமார் இருபத்தைந்து வருடங்கள் கழித்து மீண்டும் தமிழ் திரை உலகில் கால் பதித்தார். இதன் அடிப்படையில் மாதவனுடன் டும் டும் டும், கன்னத்தில் முத்தமிட்டால், விக்ரமுடன் சாமுராய், ஷங்கரின் பாய்ஸ், சுந்தர் சியின் வீராப்பு, ஐந்தாம் படை, சத்யராஜுடன் தங்கம், சூர்யாவின் சிங்கம் உள்ளிட்ட திரைப்படங்களில் தோன்றி நடிப்பின் முத்திரையை பதித்திருப்பார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் வெளியான காயத்ரி என்ற திரைப்படத்தில் ரஜினிகாந்தின் மாமனாராக தோன்றிய டெல்லி குமார் அவர்கள் சுமார் முப்பத்து ஆறு வருடங்கள் கழித்து ஷங்கரின் எந்திரன் என்ற திரைப்படத்தில் வசீகரனாக தோன்றிய ரஜினிகாந்தின் தந்தை கதாபாத்திரத்தில் நடித்து சிறப்பித்திருப்பார். இதனை அத்திரைப்படத்தின் நாயகி ஐஸ்வர்யா ராயிடம் சுட்டிக்காட்டி டெல்லி குமாரை பாராட்டினாராம் ரஜினிகாந்த் அவர்கள்.
இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வெளியான சிங்கம் மூன்று என்ற திரைப்படம் டெல்லி குமார் அவர்கள் தற்போது நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. இதைப் போலவே இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான Pandavar illam என்ற தொடரும் அவர் தற்போது நடித்த சின்னத்திரை தொடர் எனவும் அறியப்படுகிறது. இது மட்டுமின்றி இரண்டாயிரமாவது ஆண்டு வெளியான காக்கை சிறகினிலே என்ற திரைப்படத்திற்காக பிரபல குணச்சித்திர நாயகரும் இயக்குனருமான கே விஸ்வநாத் அவர்களுக்கு பின்னணி குரல் தந்த பெருமைக்குரியவரும் டெல்லி குமார் ஆவார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு உலகை அச்சுறுத்திய கொரோனாவால் பாதிக்கப்பட்ட திரு டெல்லி குமார் அவர்கள் தனது உடல் நலனை பேணும் பொருட்டு கலை பணிக்கு சற்று ஓய்வளிக்கும் வண்ணமாக அதிலிருந்து விலகினார். தற்போது பூரண உடல் நலத்துடன் ஒரு இளைஞனை போன்றே புத்துணர்வு கூடிய துடிதுடிப்புடன் காணப்படுகிறார் டெல்லி குமார் அவர்கள். கலை மாமணி விருது, நடிகர் சூடாமணி விருது, மாநில அரசின் விருதுகள், மயிலாப்பூர் அகாடமி விருது, சன் குடும்ப விருதுகள் என எண்ணற்ற விருதுகளை வென்ற சிறப்புக்குரியவரான டெல்லி குமார் அவர்கள் கௌரி என்பவரை மணம் புரிந்தார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக ஆனந்த் மற்றும் அரவிந்த் என்ற இரு மகன்களும் நந்தினி என்ற மகளும் உள்ளனர். இவர்களில் இரண்டாவது மகனான அரவிந்த் அவர்கள் குழந்தையாக இருந்தபோதே மனைவி கௌரி அவர்களின் மூத்த சகோதரி வசந்தா அவர்களுக்கு தத்து கொடுத்தார் டெல்லி குமார் அவர்கள். இவ்வாறு வசந்தா மற்றும் V.D.Swamy தம்பதியர்களின் வளர்ப்பு மகனானார் அரவிந்த் அவர்கள். மாபெரும் தொழில் நிறுவனங்களின் அதிபரும் சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனையின் நிறுவனர்களில் ஒருவரான V.D.Swamy அவர்களின் மகனாகி போன அரவிந்த் தந்தையின் பெயரை இணைத்து அரவிந்த் சுவாமியானார். வளர்ப்பு தந்தை V.D.Swamiயை போன்று எண்ணற்ற தொழில் நிறுவனங்களின் அதிபராக விளங்கி வரும் Arvind Swamy அவர்கள் தன்னை பெற்ற தந்தை டெல்லி குமாரின் கலை வாரிசாக திரைத்துறையின் வெற்றி நாயகனாக பயணித்தும் வருகிறார். டெல்லி குமார் அவர்களின் மூத்த மகன் ஆனந்த் அவர்கள் சுசீலா என்பவரை மணம் புரிந்து தனது குடும்பத்துடன் நலமுடன் வாழ்ந்து வருகிறார். மகள் நந்தினி அவர்கள் ஜெயக்குமார் என்பவரை மணம் புரிந்து தனது குடும்பத்துடன் அமெரிக்காவில் வசித்து வருகிறார். இவ்வாறு தனது தேர்ந்த அற்புத நடிப்பாற்றலினால் நாடகத்துறை மற்றும் திரைத்துறையில் தந்தை கதாபாத்திர கலைஞராக வலம் வந்து ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து வாழ்ந்து வரும் திரு டெல்லி குமார் அவர்களுக்கு கலைத்துறை இன்னும் பல்வேறு வாய்ப்புகளை வழங்கி சிறப்பிக்க வேண்டும் என்றும், திரு டெல்லி குமார் அவர்கள் தனது கலை பயணத்தில் எண்ணற்ற சாதனைகளை படைக்க வேண்டும் என்றும், வளம் நிறைந்த நலன்களோடும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வில் நீடூழி பயணிக்க ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற பன்முக கதாபாத்திர நாயகர்களான இந்தியா சுதந்திரம் அடைந்த போது அதை வானொலி மூலம் முதன் முதலில் அறிவித்தவரும் பிரபல எழுத்தாளரின் பாச தம்பியும் குணச்சித்திர சிறப்பு கலைஞருமான மறைந்த பூர்ணம் விஸ்வநாதன் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், மேஜர் சுந்தர்ராஜனின் தாய் மாமனும் படோபடம் இன்றி தனது வாழ்நாள் முழுவதும் சைக்கிளிலேயே எளிமையாக பயணித்து வாழ்ந்தவரும் எல்ஐசி அதிகாரியுமான மறைந்த வீரராகவன் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், ஜாவர் சீதாராமனின் நெருங்கிய உறவினரும் வெற்றி திரைப்படங்களின் இயக்குனரும் மிஸ்டர் சந்திரமௌலி என்ற பெயருக்கு பெருமை சேர்த்தவரும் பன்முக குணச்சித்திர கலைஞருமான மறைந்த இரா சங்கரன் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத திரைக்கலைஞர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தாங்கள் தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.